எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய நன்மக்களே, அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, இறைவன் அருட்கொடையாக தந்த இந்த உடம்பை பேணுங்கள். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. உடல் நலம் வல்ல இறைவனின் தனிப்பெரும் அருட்கொடையாகும், மாபெரும் அமானிதமும் ஆகும். உடல் நலத்தை மதித்து அதன் ஆரோக்கியத்தை பேணும் விஷயத்தில் ஒருபோதும் அலட்சியம் காட்டாதீர்கள். இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த உடல்ங்கிறது இறைவன் நமக்கு அமானிதமாகவும் அருட்கொடையாகவும் தந்தது என்று திருமறையில் கூறுகிறார். அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வலியுறுத்தி சொன்னாங்க. உடல் நலம் பேணுவதில் சற்று கவனக்குறைவாகவோ அலட்சியமாகவோ இருந்தாலும் கூட அது வாழ்வையே பாழாக்கிவிடும். அற்பமான கரையான்கள் பெரிய பெரிய தூண்களை அரித்து அழித்து விடுவதைப் போல உடல்நல விஷயத்தில் கவனக்குறையுடன் இருப்பது, மேலும் அதை பேணி பாதுகாப்பதில் குறை வைப்பது அக்கறை இல்லாத பொறுப்பற்ற செயலாகும். மேலும் இறைவனுக்கு நன்றி மறந்த செயலாகும். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த உடல் நலத்தை நம்ம பேணாட்டா இது இறைவனை நம்ம மறந்த செயலாகும். கண்டிப்பா நம்மளோட உடல் நலத்தை நம்ம பேணியே ஆகணும். ஏன்னா நம்ம ஆரோக்கியமா இருந்தாத்தான் மற்ற விஷயங்கள் மற்ற மக்களுக்கு நாம அழகான முறையில் எடுத்து சொல்ல முடியும். இப்போ ஒருவருக்கு உடல் பாதிப்பா இருக்கு, ஆனால் அவர் ரொம்ப திறம திறமசாலி, ரொம்ப அறிவாளி, ரொம்ப ஒரு நல்ல மனிதராக இருக்காங்க. அப்போ அவங்க ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஒருத்தர் அவங்க கிட்ட போய் ஒரு அட்ரஸ் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களால அந்த இடத்துல அவங்க பட்டுன்னு இந்த அட்ரஸ் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உடல் உபாதையில் இருக்காங்க. இதே மனிதர் அவங்க உடல் உபாதை நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தாங்கன்னா வந்து வழி கேட்டவங்களுக்கு உடனே அந்த அட்ரஸை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது உதாரணம். இப்படி நம்முடைய உடல்ங்கிறது வந்து சராசரி ஒவ்வொரு நாளுமே இயங்கிக்கிட்டே இருக்கணும். அதாவது எப்படி குட்டையில் தண்ணி நிற்கிதோ அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணுவோம்? யாருமே அந்த தண்ணியை தீண்ட மாட்டோம், அந்த தண்ணி பக்கத்தில் போக மாட்டோம். அது என்ன செய்யும்? கொஞ்ச நாள்ல என் தண்ணி நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதே போல தான் நம்முடைய உடம்பும் சிறு சிறு உபாதைகள் இருந்தால் இறைவன் அருளால் இறைவன் தீர்த்து வைப்பான். இல்லை இது வைத்தியம் மூலமாக தான் சரியாகணும் என்ற நிலை இருந்தால் கண்டிப்பாக நாம் அதை அந்த நோயை சரி செஞ்சு நம்ம உடல் நலத்தை நம்ம காத்துக்கணும்.
என்றைக்குமே நம்மளுடைய உடம்பும் உள்ளமும் ஒரு சேர இருக்கணும். அது உடம்பு மட்டும் ஆரோக்கியமாக இருந்து மனசு பலவீனமாக இருந்தால் அதில் ஒரு ஃபாய்தாவுமே நம்மளுக்கு இருக்காது. உடலும் மனமும் ஒரு சேர இருக்கணும். ஒரு முறை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எதிரால ஒரு சஹாபி, அவங்க ரொம்ப வயசு போனவங்க, இரண்டு மகன்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த சஹாபியுடைய தோளில் கை போட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆச்சரியப்படுறாங்க, ஏன் இந்த வயது முதிர்ந்த மனிதர் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாதிரி அவங்க மக்கள் கூட்டிகிட்டு வராங்க, பசங்க கூட்டிகிட்டு வராங்க அப்படின்ட்டு அதை சஹாபிட்ட கேட்குறாங்க. இவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி கூட்டிட்டு வராங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க அந்த சஹா அந்த ஆளுடைய அந்த முதியவருடைய மகன்கள் சொல்கிறாங்க, எங்கள் தகப்பனாருக்கு ஒரு நேர்ச்சை இருந்தது, கௌபாவை வலம் வரணும்னு, ஆனால் அவங்களால முடியலை, அதனால தான் நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? தன்னுடைய உடலையும் மனத்தையும் வருத்தி செய்யும் எந்த ஒரு நற்செயலையும் இறைவன் ஏற்பதில்லை. இறைவன் குர்ஆன்ல எந்த இடத்துலையுமே உங்களை வருத்திக்கங்க, அதாவது உங்களை அடிச்சுக்கிறங்க, நீங்கள் வந்து தீயில நின்றுக்கிறங்க, அதான் நிறைய விஷயங்கள் இருக்குது, என்னென்னமோ இருக்குது, இதெல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணுங்க, உங்களை நீங்களே நீங்கள் க கஷ்டப்படுத்திக்கிறங்க, அப்படி கஷ்டப்படுத்திங்கன்னா படுத்துனீங்கன்னா நான் உங்களை வந்து உங்கள் நேர்ச்சியை ஏற்றுக்கிருவேன் அப்படின்னு இறைவன் சொன்னதே இல்லை. நம்முடைய ரப்புல் ஆலமீன் நமக்கு அழகான இலகுவான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழியைத்தான் அழகான முறையில் குர்ஆன் நம்ம கையில் கொடுத்துருக்கோம். எந்த இடத்துலையுமே நம்மளை வற்புறுத்தி இதை பண்ணி அதை பண்ணி நம்ம உடலும் மனமும் கஷ்டப்படும்படியான அளவுக்கு எந்த ஒரு வசனமுமே நிச்சயமாக யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இறைவன் அந்த வசனங்களை நமக்கு பொக்கிஷமாக கொடுத்துருக்கான். அப்போ அதில் எவ் எப்படி இறைவன் சொல்கிறான் பாருங்க. அதுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒரு இதை இறைவன் ஏ கேட்கல, நீ உங்கள் தகப்பனாரை ஒரு வாகனத்து மூலமாக வச்சு கௌபாவை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு வாகனத்தை ஏற்பாடு பண்ணி அந்த அதில் அவங்க வந்து கௌபாவை வலம் வராங்க. இன்னும் ஒரு சரண் மனிதர் இருக்காங்க. அதாவது இப்போ அந்த ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக தான் நான் இதை உங்களுக்கு முதல்ல சொல்கிறேன். ஒரு இளைஞர், ஒரு இளைஞர்னா எப்படி இருக்கணும்? சுறுசுறுப்பாக இருக்கணும். மனிதர்னாலே சுறுசுறுப்பாக இருக்கணும். அதில் வயதுக்கேற்ற ஒரு சுறுசுறுப்பு இருக்கு இல்லையா? இளைஞர்னா இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ வயசு போனவங்க சுறு சுறுசுறுப்பாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? பாரப்பா இவனை இளவட்ட மாதிரில சுறுசுறுப்பாக இருக்கான். இது உலக பழக்க நியதி. அப்போது ஒரு இளைஞர் நடந்து போயிருக்காங்க ரோட்டில். ஆனால் அவங்க பார்த்தாலே ரொம்ப சோர்வா ஏதோ நடக்கிறோம் அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. இது உமர் அலி காலத்தில் நடந்த ஒரு விஷயம். இப்போ உமர் அலி பார்க்குறாங்க, ஏன் உங்களுக்கு என்னாச்சு, உடம்புக்கு முடியலையா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையா, நான் உடம்புக்கு நல்லா இருக்கேன்னு. உடனே என்ன செஞ்சாங்க, அந்த கையில் வச்சுருப்பாங்கல்ல கசை, அதை எடுக்கிறாங்க. உங்கள் அப்போ அப்படின்னா நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி நடந்து போறீங்க, அழகாக நடந்து போங்க, வீரமாக நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரை மிரட்டுறாங்க. அவரும் வந்து அவ்வளவு வேகமாக இப்போ நடந்து போகிறார். அப்போ இளைஞர்கள்னா இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு நியதி இருக்கிறப்போ நம்மளுடைய உள்ளமும் அதே மாதிரி இருக்கணும். உடல் மட்டும் சுறுசுறுப்பாக இருந்தால் பத்தாது, உடலும் உள்ளமுமே சுறுசுறுப்பாக இருக்கணும். உடலும் மனசும் சோர்வு விடக்கூடாது, உடலும் சோர்வு விடக்கூடாது. மனசு சோர்வு விடுறதுக்கு பல பிரச்சனைகள், உடம்பு சோர்வுற்று போகிறதுக்கு என்ன பிரச்சனை, நமக்கு உணவு பிரச்சனை, அது மூலமாக நம்முடைய உடம்பு சோர்வுறும். ஆனால் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன உணவுகள் உண்ண வேண்டும் என்பதை இறைவன் சொல்லியிருக்கிறான். இந்தந்த குளிர்காலமாக இதை சாப்பிடலாம், வெயில் காலமாக இதை சாப்பிடலாம், இப்படிலாம் இறைவன் வகுத்து வந்துட்டான். அதனால் நம்மளுடைய ஆரோக்கியமான சாப்பாட்டு முறைகளை சாப்பிட்டு நம்ம உடம்பு பார்த்துக்குருவோம். நல்ல விஷயங்கள் மனசில் சேர்த்து மனதையும் பாதுகாத்துக் கொள்வோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி நடப்பாங்களாம் தெரியுமா? ரோட்டில் நடந்தா ஒரு பள்ளத்தை தாண்டி போனால் எப்படி, நாம் தாண்டி போனால் எப்படி இருக்கும், அப்படித்தான் அவங்க நடப்பாங்களாம். அவ்வளோ காலில் அவங்க வலுவாக அந்த பூமியில் வச்சு நடப்பாங்களாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை பார்த்து புன்முறுவல் பூக்காவிட்டால் அவன் மனிதனாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான். அதாவது ஒரு ஒருத்தர் நம்ம ஒருத்தர் பார்க்குறப்போ இயற்கையாகவே நம்ம முகத்தில் ஒரு சிரிப்பு, அவங்ககிட்ட பேசக்கூட வேண்டியதில்லை. நம்ம சலாம் சொல்றதுக்கு முன்னாடியே நம்முடைய முகம் வந்து அந்த இன்முகத்தை காட்டணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்நாள நிறைய நாள் இன்முகத்தோடு தான் இருந்திருக்காங்க. எவ்வளோ கஷ்டமான காலகட்டத்திலும் கூட அவங்க இன்முகத்தோடு தான் இருந்திருக்காங்க. இதை நமக்கு வந்து ஆயிஷா நாயகி அவங்க நிறைய இடங்கள்ல ஹதீஸா நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போது இன்றைக்கு ஒரு ஒவ்வொரு மனிதரோட செயல்பாடு எப்படி இருக்குது, ஒரு சகோதரியை நம்ம பார்க்குறோம், ஆனால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா தான் இருக்காங்க. ஆனால் எப்போ அவங்க மூஞ்சியை பார்த்தீங்கன்னா ஒரு முகத்தில் ஒரு சிரிப்புங்கிறதே பார்க்க முடியாது. அதாவது சொல்லுவாங்கல்ல, சிரிக்கக்கூட கஞ்சத்தனம்பாங்க பற்றியெல்லாம், அதே மாதிரி சிரிக்கிறது காசு பணம் தேவையில்லை. ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் புன்முறுவல் பூக்கும்போது அது வந்து அவ் அந்த இடமே நல்லா இருக்கும். அப்போ அவங்களுக்கும் மனசு லேசாக இருக்கும், நமக்கும் லேசாக இருக்கும். இப்போ இந்த சுறுசுறுப்பாக இல்லாத இளைஞர், அதை பற்றின செய்தியை நான் சொல்ல வரேன். இப்போ ஒரு சகோதரி நமக்கு தந்த ஒரு செய்தி தான் இது. ஒரு இளைஞர் நல்ல வாட்ட சட்டமாக இருந்திருக்காரு. ஆனால் அவர் உழைக்க போக மாட்டாராம்.
ஆனால் அவ தெரிஞ்சவங்க என்ன செய்கிறாங்க, பெற்றோர் பெண் பார்க்குறாங்க. சரி கல்யாணம் பண்ணி வச்சா இவன் நல்லா வேலைக்கு போவான் அப்படின்னு பார்க்குறாங்க. அதாவது சிறுசில் இல்லாதது ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாது. நம்மளாலே முடியாத ஒரு விஷயத்தை எப்படி அவனோட மனைவி வந்து செய்வா? யோசனை நினைப்பாங்க. இதை நினைக்காம என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒரு பொண்ணு அமையுது. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் தூர தூரம் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க தான் அவங்க செய்தி சொன்னாங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, அவன் சுறுசுறுப்பே இல்லாதவன், உழைக்க போக மாட்டான், அவன் இத்தனை வயசு வரைக்கும் உழைக்கே போக மாட்டான், ஒரு நாளைக்கு போனாண்டா ஒரு மாதம் வீட்டில் இருப்பான், இவனுக்கு போய் பொண்ணை கொடுக்காதியே அப்படின்னு எவ்வளோ சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பெண்ணுடைய பெற்றோர் வந்து இல்லை இல்லை நல்லா வா நல்லா இருக்கான், வாட்ட சாட்டமாக கண்ணுக்கு லட்சணமாக இருக்கான், அதெல்லாம் போவான் உழைக்க அப்படின்னு கட்டி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த பெண்ணுடைய தூரத்து உறவினர் வந்து அவங்க ஒரு சொந்த வழியாக ஒரு மாற்றுத்திறனாளி பையன் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த பையன் வந்து அவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்திருக்காங்க. அந்த பையன் வந்து கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வசதியாக இருந்திருப்பாங்க போல், ஒரு கடை வச்சு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு சகோதரராம். ஆனால் அவங்கள விட இந்த மாற்றுத்திறனாளி சகோதரர் கடின உழைப்பு உழைத்து அவங்க மூணு சகோதரி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோ ஒரு நமக்கு சந்தோஷமான விஷயம். அதாவது எங்களோட வீடியோ பார்த்துட்டு ஒரு சகோதரி எங்களுக்கு இந்த செய்தியை அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி அப்படின்னு. அப்போ வந்து இந்த அந்த மாற்றுத்திறனாளி பையனத்தை அந்த பொண்ணுக்கு அந்த சகோதரி முடிக்க சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அந்த குறையினால தட்டி விட்டுருக்காங்க. அப்போ இந்த பையன் நல்லா இருந்தாலும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. கல்யாணம் முடிச்சு மூணு வருஷம் ஆகி அந்த பையன் வேலைக்கே போகலையாம். இந்த வே ஏன் வேலைக்கு போகணுன்னு கேட்டால் சண்டை இந்த மாதிரி பிரச்சனை நிறையா வந்திருக்கு. இந்த பையன் இப்படி இருக்கிறனால அது கொஞ்சம் புத்திசாலியான பெண்ணாக இருக்கும் போல், குழந்தை பெறதையும் தள்ளி போட்டுட்டு இருந்திருக்கு. கடைசியில் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லிடுச்சு, அம்மா நான் இனிமேல் எனக்கு அந்த ஆள் வேணாம்மா, என்றைக்கே மூணு வருஷம் இல்லை முந்நூறு வருஷம் ஆனாலும் அந்த ஆள் வேலைக்கே போக மாட்டார், எனக்கு அந்த வேணாம், தலாக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதை தலாக் பண்ணிட்டாங்க. பண்ணிட்ட பண்ணிட்டு இந்த மாற்றுத்திறனாளி பையன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கே கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க இன்று வந்து ரெ-, இரண்டு பிள்ளைகளோட சந்தோஷமா வாழ்றாங்களாம். அப்போது இங்கே இங்கே என்ன பார்த்தாங்க, இதுக்கு இந்த மாற்றுத்திறனாளி பையனுக்கு உடம்புல தான் ஊனம். ஆனால் உடம்புல எந்த குறையுமே இல்லாமல் ஒரு இளைஞருக்கு மனசுல ஊனம். கண்ணுக்கு தெரிந்த ஊனத்தை தவிர்த்தார்கள், கண்ணுக்கு தெரியாத ஊனத்தை வரவேற்றார்கள். இந்த பதிவை சகோதரி சொல்ல சொன்னாங்க, அதனால தான் சொல்றேன். அதாவது இதைத்த இதை உடலை பேணுதல், உடல் பேணுங்கிற விஷயத்துக்கு வரேன். நம்ம சுறுசுறுப்பே இல்லாட்டா உடம்பு என்னத்துக்காக வீணா போயிடும். அது வந்து அந்த தேங்கின குட்டதை எதுக்குமே ஆகாது. இந்த ஒரு பெண் விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அவ என்ன செய்வா, ஏதோ புத்திசாலியை கண்டு போயிட்டா. இப்படி நிறைய இளைஞர்கள் இருக்காங்க, நிறைய பெண்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. பெற்றோர்கள் நீங்களும் நல்ல ஆரோக்கியமான ஒரு மகனை பார்த்தா நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு மணமுடித்து வைக்கணும். அவங்க வந்து குறைகள் இருக்கா, காலில் குறை இருக்கா, கையில் குறை இருக்கா, நீங்கள் அதெல்லாம் பார்க்காதீங்க. அவன் உழைப்பவனா, அவன் உடல் ஆரோக்கியத்தை பேணுபவனா, அவன் சுறுசுறுப்பானவனா, கடைசி வரைக்கும் நம்ம பிள்ளைய வச்சு காலம் கண்ணியமாக கடத்துபவனா, பிறரிடம் ஒரு பைசா கூட உதவி என்று கேட்காத அளவுக்கு அவனால் அவனுடைய குடும்பத்தை நடத்த முடியுமா, இப்படி நீங்கள் யோசிச்சு ஒரு பெண்ணை கொடுக்கலாம் தாராளமாக. இதுக்கு வந்து கால் கை கண்ணு கை குறைபாடெல்லாம் கிடையவே கிடையாது. அழகான மனைவி கட்டி கொடுக்கலாம், அவங்களும் நல்லா வாழ்வாங்க. உதாரணத்துக்கு இந்த இந்த பெண் பிள்ளை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இங்குதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த ஒரு வாக்கியம் வருது. அந்த உடல் ஆரோக்கியத்தை பேணாவிட்டால் இப்படி பல பல சிக்கல் இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது, பல நோய்கள் இருக்குது, எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த அத்துணை விஷயங்களிலிருந்தும் இறைவன் என்னுடைய சகோதர சகோதரிகளையும் நன்மக்களையும் ஒட்டுமொத்த உலக மக்களையும் பேணி பாதுகாப்பானாக என்று கூறி என்னுடைய என்னுடைய இந்த உரையை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.